உத்தரப்பிரதேசம் இந்தியாவின் அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம் மட்டுமல்ல, அதன் பெண்களுக்கும் அவர்களின் மகள்களுக்கும் கூட மிகவும் பாதுகாப்பற்ற ஒரு மாநிலமும் கூட. பள்ளிகள், தெருக்கள், பொது இடங்கள் என எந்த இடமும் பாதுகாப்பானது அல்ல. உத்தரப்பிரதேச வாரணாசியில் 12வது வகுப்பு மாணவி 7 நாட்கள் 23 பேரால் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் 2 வழக்குகள் தற்போது பதிவாகியுள்ளன. மோதி நகரில் 8வது படிக்கும் மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டுள்ளார். மேலும் மற்றுமொரு பலாத்கார வழக்கு முராதாபாத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதில் பாதிக்கப்பட்டது 5 வயது பெண் குழந்தை. இந்த வயதில் குழந்தைகள் மகிழ்ச்சியாக சுதந்திரமாக தெருக்களில் விளையாடும் கனவு கண்டு கொண்டும் இருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் மனித இனத்தின் மிக கொடூரமான சித்திரவதைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். தற்போது குறிப்பிட்டிருக்கும் இந்த சம்பவங்கள் மட்டும் நடக்கின்றன என்று இல்லை, நாட்டின் ஒவ்வொரு மூலையிலிருந்தும் பாலியல் வன்கொடுமைகள் பதிவாகி வருகின்றன. ஆனால் பெண் குழந்தையை காப்போம் என்று முழக்கமிடும் அதே கட்சி இவற்றையெல்லாம் கண்டும் காணாமல் இருக்கிறது.